ஹீரோயினோட அப்பா கிட்டேயே போயிட்டு நம்ம கேங்ஸ்டர் ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு நீங்க வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா அவளை கடத்தி கூட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிடுப்பான். இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதனால தன்னோட பொண்ணுக்கு அவசர அவசரமா கல்யாண ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை தெரிஞ்ச ஹீரோயினுக்கு வந்து மனசுக்கு கஷ்டமா இருக்கு. உடனே வந்து மாப்பிள்ளைக்காரனை வந்து தனியா வர சொல்லி அவ வந்து சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி என்னால தான் எங்க அப்பாவுக்கு ரொம்பவே அசிங்கம், நான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது, நான் வந்து சூசைட் பண்ணிக்க போறேன், இந்த கல்யாணம் வேணாம், நீ வந்து வேற பொண்ணுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் வந்து இல்லை நீ வந்து எனக்கு வேணும், நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இவளும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறா. அடுத்த நாள் வந்து கல்யாணத்துக்கு எல்லாரும் ரெடியா இருக்கும்போது இந்த கல்யாணத்துல வந்து மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு வந்து சுத்தமா வந்து பிடிக்கல, அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா வீட்டில் உள்ளவங்க யாரும் கேட்காததுனால உடனே வந்து கேங்ஸ்டருக்கு வந்து தெரியற மாதிரி வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுவா. இந்த விஷயத்தை தெரிஞ்ச நம்ம கேங்ஸ்டர் ரவுடி உடனே அந்த மாப்பிள்ளையை போய் கடத்தி கூட்டிட்டு போயிடுவான். இந்த கல்யாணம் நடக்குமா, இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நீங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. Bye friends.